வணக்கம். இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்க போற ஆதாரம், நாம் எப்போது நமது நோய்களிலிருந்து விடுபட போகிறோம் அப்படிங்கிற ஒரு உரை.
ஆமா, இது நம்ம உடல் நலம், நோய்கள் பத்தின நம்மளோட வழக்கமான புரிதல்களை கொஞ்சம் கேள்வி கேக்குற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. நம்ம உடம்பு எப்படி இயங்குது, நாம நோயின்னு எதை நினைக்கிறோங்கிறதையே இது வேறொரு கோணத்துல பாக்குது.
ஹம் உடல் இயற்கையா கழிவுகளை வெளியேற்றுது, ஆனா நாம அத நோய்னு நினைச்ச தடுக்கிறோமா? அதுதான் மைய கருத்து.
சரிதான். இது வந்துட்டு நம்மளோட பொதுவான மருத்துவ அணுகுமுறைகளையே கொஞ்சம் யோசிக்க வைக்குது.
ஆமா.
சரி, வாங்க இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த உரையை ஆராயறதோட நோக்கம் ஆரோக்கியம், நோய் பத்தின அதோட பார்வை, அப்புறம் நம்ம உடம்போட அந்த உள்ளார்ந்த அறிவு, அதை புரிஞ்சுக்கிறது தான்.
இதுல சில விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்காததாவும் இருக்கலாம்.
கண்டிப்பா. நீங்க தயாரா? சரி, முதல்ல இந்த ஆதாரம் நோய்கள்னு எதை சொல்லுதுன்னு பார்ப்போமா?
ஓகே.
ரொம்ப நேரடியா சொல்லுது பாருங்க. நம்ம உடம்புல தேங்கி போன கழிவுகளையும் தேவையில்லாத கிருமிகளையும் வெளியேத்தும் போது நமக்கு சில அசௌகரியங்கள் வருது இல்லையா?
ஆமா, கொஞ்சம் சிரமமா இருக்கும்.
அந்த அசௌகரியங்கள் தான் நோய்கள்னு இது சொல்லுது. இது ஒரு இயற்கையான அவசியமான சுத்திகரிப்பு வேலைங்கிறது இதோட வாதம்.
அதாவது உடம்பே தன்னைத்தானே சரி பண்ணிக்கிற ஒரு ப்ராசஸ்.
அதேதான். உதாரணமா நம்ம சுவாச மண்டலத்தை எடுத்துக்கலாம். இப்போ தும்மல் வருது.
ம்.
அது எதுக்கு? மூக்கு வழி ஏதோ தூசியோ கிருமியோ போயிருச்சுன்னா உடம்பு அதை வேகமா வெளியே தள்ளுது.
சரி.
ஆனா நாம என்ன பண்றோம்? உடனே ஒரு மருந்து போட்டு அதை நிறுத்திடுறோம்.
ஆமா, அதுதான் வழக்கம்.
அப்படி செஞ்சா அந்த கழிவு உள்ளேயே தங்கிடும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ஓஹோ, அப்ப தும்மலை அடக்க கூடாதுங்கிறீங்களா?
இந்த ஆதாரத்தின்படி ஆமா. அதே மாதிரி தான் மூக்கு ஒழுகுதல், இந்த ரன்னிங் நோஸ்.
சரி.
நம்ம சைனஸ் சுரப்பிகள், அப்புறம் அந்த நிணநீர் மண்டலம்னு சொல்றோமே, லிம்ஃபாட்டிக் சிஸ்டம்.
ம். ஆமா, அது ஒரு முக்கியமான கழிவு நீக்க அமைப்பு.
அது மூலமா உடல் கழிவுகளை வெளியேற்றுது. இதையும் நாம மருந்து போட்டு நிறுத்திட்டா அந்த நீர் வெளியே போக முடியாம முகத்துக்குள்ளேயே தேங்கிடும்.
ம்.
அப்புறம் மூக்கடைப்பு வரும். நாளடைவுல அது சைனஸ் கட்டிகளா சைனசைட்டிஸா மாறலாம்னு சொல்லுது.
சில சமயம் கண்ணீர் வழியா கூட கழிவுகள் வெளியேறும்னு இதுல குறிப்பு இருக்கு.
ஆமா, அதுவும் ஒரு வழி.
ம்.
அடுத்து சளி, மியூக்கஸ்.
ஓகே.
இதுவும் அப்படிதான். நுரையீரல் சுவாச பாதையில இருக்கிற கழிவுகளை தூசி எல்லாம் பிடிச்சு அதை வெளியே கொண்டு வர்றதுக்கு உடம்பு பயன்படுத்துற ஒரு கருவி.
சரி.
இதையும் நாம சளி பிடிச்சிடுச்சுன்னு மருந்து சாப்பிட்டு அடக்கினா என்ன ஆகும்?
ம்.
அந்த சளி இறுகிடும், கட்டியாகி தொண்டையில நுரையீரல்ல படிஞ்சிடும். அப்புறம் வறட்டு இருமல், குரட்டை, இதுக்கெல்லாம் காரணம் இதுவா இருக்கலாம்னு சொல்லுது.
அப்போ அந்த இருமல் மருந்து, சிரப் குடிக்கிறது,
அது இன்னும் சிக்கலுங்கிறாங்க. அந்த காய்ந்து போன சளியை அது கரைச்சிச்சு நுரையீரலோட அடிப்பகுதியில கொண்டு போய் படிய வச்சிடும்னு இந்த உரை எச்சரிக்குது.
அப்போ அதுதான் மூச்சிரைப்பு, வீசிங், ஆஸ்துமா மாதிரி நிலைக்கு கொண்டு போகுதா?
ஆமா. நுரையீரலோட அந்த சின்ன சின்ன காற்றுப்பைகள், அல்வியோலே, அதெல்லாம் அடைபடும் போது தேவையான காத்து உள்ள போகாது.
அதுதான் வீசிங், ஆஸ்துமான்னு இந்த ஆதாரம் தொடர்பு படுத்துது.
இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நம்ம சாதாரணமா பாக்குற விஷயங்களுக்கு பின்னால எப்படி ஒரு விளக்கம் இருக்கு.
அடுத்து காய்ச்சல். நம்ம உடம்பு சூடாகுது இல்லையா?
ஆமா, காய்ச்சல் வந்தாலே பயப்படுவோம்.
ஆனா இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, உள்ள தேங்கி இருக்கிற கழிவுகளை, தேவையில்லாத கட்டிகளை எரிக்கிறதுக்கு, கரைக்கிறதுக்கு உடம்பு தானா அதோட டெம்பரேச்சரை ஏத்துக்குது.
ஓ, அது ஒரு சுத்திகரிப்பு முறையா?
ஆமா, ஆனா நாம அதையும் வியாதியா நினைச்சு குறைக்க பாக்குறோம். கடைசியா தலைவலி.
தலைவலி.
இதுவும் உடம்பு ரொம்ப ஓய்வு கேட்கும்போது அது வரைக்கும் இயக்கத்துக்காக செலவழிச்ச சக்திய உடம்ப சரி செய்யற பராமரிப்பு வேலைக்கு திருப்புதான்.
அப்போ வர்ற அறிகுறிதான் தலைவலியா?
ஆமான்னு சொல்லுது. இன்னும் ஒரு படி மேல போய் தலைவலி வந்தா மருந்து சாப்பிடாம ஓய்வெடுத்தாலே புற்றுநோய் வராதுன்னும் இதுல ஒரு கருத்து இருக்கு.
வாவ், இது ரொம்ப ம், எப்படி சொல்றது, வித்தியாசமான பார்வை. அப்போ இங்க முக்கியமான விஷயம் என்ன வெளிப்படுதுன்னா, இந்த தும்மல், சளி, காய்ச்சல் மாதிரி ரொம்ப சாதாரணமா நாம நினைக்கிற இயற்கையான வெளியேற்றங்களை நாம தடுக்கிறது.
சொல்லுங்க. ம்
அதனால தான் கழிவுகள் உடம்புல சேங்கி சைனஸ், ஆஸ்துமா, டிபி மாதிரி பிரச்சனைகள் உருவாகி சில சமயம் நுரையீரல் புற்றுநோய் வரைக்கும் கூட போகலான்னு இது ஒரு வலுவான வாதத்தை முன்வைக்குது.
ஆமா.
அந்த வரி ரொம்ப முக்கியம். கழிவுகளின் தேக்கம் வியாதி, கழிவுகளின் வெளியேற்றம் குணம்.
சரிதான். நம்ம உடலோட அந்த இயற்கையான குணப்படுத்தும் சக்தி மேல நாம குறுக்கிடுறோம்னு சொல்லுது.
ஆமா, இது நோய்களை பத்தின நம்ம பார்வையே மாத்துற மாதிரி இருக்கு.
அப்போ ஒரு கேள்வி வருது, இந்த கழிவுகள் ஏன் நம்ம உடம்புல, குறிப்பா இந்த சுவாச பாதையில தேங்குது?
அதுக்கு சில வாழ்க்கை முறை காரணங்களே இந்த ஆதாரம் சொல்லுது. முக்கியமா நம்ம தூக்க பழக்கங்கள்ல.
அப்படியா? என்ன மாதிரி?
முதல்ல காற்றோட்டமே இல்லாத அறையில தூங்குறது.
ஓ, ஏசி போட்டு இல்ல கொசுவத்தி வச்சுட்டு எல்லாத்தையும் மூடிட்டு தூங்குறது.
அதேதான். அப்படி செய்யும்போது நாம வெளியே விட்ட கார்பன் டை ஆக்சைடு கலந்த காற்றையே திரும்ப திரும்ப சுவாசிக்கிறோம்.
அதனால நச்சுக்கள் உடம்புல அதிகமாகுமா?
ஆமா. இதுக்கு தீர்வு என்ன சொல்றாங்கன்னா, ஏசி போட்டாலும் ஜன்னலை லேசாவாவது திறந்து வைக்கிறது, இல்லனா கொசுவல கொசுமட்டை பயன்படுத்துறது.
சரி, வேற என்ன?
ரெண்டாவது, தலைய முழுசா போர்வையால மூடிக்கிட்டு தூங்குறது.
ஆமா, சிலர் அப்படி செய்வாங்க.
அதுவும் கிட்டத்தட்ட இதே விளைவுதான். நாம வெளியே விட்ட காற்றையே திரும்ப சுவாசிக்கிறோம், நச்சுக்கள் தேங்கும்.
இது எவ்வளவு தூரம் பாதிக்கும்?
இது தொடர்ச்சியா சளி, தும்மல் வர்றதுல ஆரம்பிச்சு வலிப்பு நோய், சிறுநீரக கல் வரைக்கும் கூட பாதிப்பை ஏற்படுத்தலான்னு இந்த உரை எச்சரிக்குது.
இதுக்கு என்ன தீர்வு?
கழுத்து வரைக்கும் போர்த்திக்கிறது, இல்லனா ஃபேனை நிறுத்திட்டு ஜன்னலை திறந்து வச்சு இயற்கை காத்தல தூங்கலாம், இல்லனா எக்ஸாஸ்ட் ஃபேன் பயன்படுத்தலாம்.
மூணாவதா ஒரு விஷயம் சொன்னீங்க.
ஆமா, பொதுவாவே வீட்ல நல்ல காற்றோட்டம் இல்லாம இருக்கிறது அது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு சரியில்லைன்னு உறுதியா சொல்றாங்க.
அப்போ வீடு கட்டும்போதோ வாடகைக்கு போகும்போதோ நல்ல காற்றோட்டம், வெளிச்சம் பார்க்கணும்.
கண்டிப்பா, அது ரொம்ப முக்கியம். இத கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா, தூக்கத்தின் போது நாம சுவாசிக்கிற காற்றின் தரம் நம்ம ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துல எவ்ளோ பெரிய பங்கு வகிக்குதுன்னு புரியுது.
சொல்லுங்க. இது வெறும் சுவாச பிரச்சனைகள் மட்டும் இல்லையா?
இல்ல, இந்த ஆதாரத்தின்படி மோசமான காற்றை தொடர்ந்து சுவாசிக்கிறது சிறுநீரகங்கள் மேலயும் அழுத்தத்தை கொடுக்குமாம்.
அப்படியா?
ஆமா, அது மூட்டு வலி, சிறுநீரக கற்கள் மாதிரியான பிரச்சனைகளுக்கு கூட வழிவகுக்கலான்னு இது தொடர்பு படுத்துது.
அப்போ சுவாசிக்கிற காற்றுக்கும் கிட்னி மாதிரி மத்த உறுப்புகளுக்கும் நேரடி தொடர்பு இருக்குன்னு இது நம்புது.
ஆமா, அப்படி ஒரு ஆழமான தொடர்பே இது சுட்டி காட்டுது.
இதுவரைக்கும் உடல் எப்படி தன்னைத்தானே சுத்தப்படுத்துது, அதுல நம்ம வாழ்க்கை முறை எப்படி பாதிக்குதுன்னு பார்த்தோம். இப்போ கொஞ்சம் பெரிய நோய்கள் பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா?
சரி, இது கொஞ்சம் கவனமா கேட்க வேண்டிய பகுதி.
ஆமா, ஏன்னா இங்க சொல்ற கருத்துக்கள் நம்ம பொதுவா கேள்விப்படுறதுக்கு ரொம்பவே மாறுபட்டதா, ஏன் அதிர்ச்சியா கூட இருக்கலாம்.
ம்.
முதல்ல புற்றுநோய், கேன்சர்.
ஓகே.
இந்த உரை என்ன சொல்லுதுன்னா, கேன்சருங்கிறது ஒரு தனிப்பட்ட நோயே இல்லையா.
அப்போ
பல வருஷங்களா நம்ம உடம்புல தேங்கின கழிவுகள், நச்சுக்கள் எல்லாம் சேர்ந்து திடமாகி ஒரு கட்டியா உருவாகுது. அதுதான் புற்றுநோய் கட்டிங்கிறது இந்த உரையின் பார்வை.
கழிவு கட்டியா?
ஆமா, உடல் அந்த கட்டியை வெளியேற்ற முயற்சி செய்யும் போது தான் வலி வருதுன்னு சொல்லுது. பயாப்சி செய்யும்போது அதுல ரத்த ஓட்டம் இல்லான்னு தெரிய வர்றதால அது உயிரற்ற கழிவு பொருள். அதனால தான் அதை புற்றுக்கட்டின்னு சொல்றாங்கன்னு ஒரு விளக்கம் கொடுக்குது.
அதாவது ரத்த ஓட்டம் இல்லாத திசு கழிவுங்கிற மாதிரி.
ஆமா, நுரையீரல் புற்றுநோயை உதாரணமா சொல்றாங்க. இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு வாதம்.
ஆனா பூச்சிக்கொல்லி, ரிஃபைண்ட் ஆயில், மைதா, சர்க்கரை இதெல்லாம் காரணம்னு சொல்றாங்களே.
அந்த கேள்வியும் இந்த உரை கேக்குது. இதெல்லாம் நேரடியா புற்றுநோயை உண்டாக்குதுன்னா இதையெல்லாம் சாப்பிட்ற எல்லாருக்கும் வரணுமே, ஏன் சிலருக்கு மட்டும் வருது?
ம், அது ஒரு லாஜிக்கல் கேள்விதான்.
இதுக்கு பின்னால ஒரு பெரிய வணிக நோக்கம், கேன்சர் வியாபாரம் இருக்குன்னு இது கடுமையா குற்றம் சாட்டுது.
இது ரொம்ப தீவிரமான குற்றச்சாட்டு.
ஆமா, இங்க நாங்க தெளிவுபடுத்த விரும்புறோம், இந்த கருத்துக்கள் இந்த ஆதாரத்துல இருக்கிறது. இதை நாங்க சரியென்றோ தவறென்றோ சொல்ல வரல, உங்க சிந்தனைக்கு இதை வைக்கிறோம்.
சரி, அப்போ புற்றுநோயை தடுக்க என்ன வழி சொல்றாங்க?
மறுபடியும் ரொம்ப அடிப்படை விஷயங்கள். உடலோட சிக்னல்களை மதிக்கிறது, பசி, தாகம், ஓய்வு.
ம்.
அப்புறம் தும்மல், காய்ச்சல் மாதிரி இயற்கையான வெளியேற்றங்களை தடுக்காம இருக்கிறது, நல்ல காற்றோட்டம், நச்சுக்களை தவிர்க்கிறது.
நச்சுக்கள்னா?
ரசாயன மருந்துகள், டீ, காஃபி, சிகரெட், மது, பாக்கு, இது எல்லாமே அந்த லிஸ்ட்ல வருது.
இது உண்மையிலேயே நோய்களுக்கான காரணத்தை உள்ளுக்குள்ள தேடுற ஒரு பார்வை, வெளியே இல்ல.
ஆமா,
பல தீவிர நோய்கள் கூட நாம நம்ம உடலோட இயற்கையான செயல்பாடுகளை நீண்ட காலமா தடுத்ததுனால வர்ற உள் விளைவுகள் தானே இந்த ஆதாரம் வாதிடுது.
நோயோட போராடுறதுக்கு பதிலா உடலோட ஒத்துழைக்க சொல்லுது.
ஆமா, இதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அந்த மருந்துகள் மற்றும் அழகு சாதனங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஷெட்யூல் ஜே பத்தியும் சொல்றாங்க.
அது என்ன சொல்லுது?
அந்த சட்டத்தின்படி கேன்சர், டயபெட்டிஸ், ஹார்ட் அட்டாக் உட்பட ஒரு ஐம்பத்தி ஒரு நோய்களை அலோபதி மருந்துகளால குணப்படுத்த முடியும்னு விளம்பரம் செய்யவோ உறுதியளிக்கவோ கூடாதாம். அப்படி செஞ்சா சட்டப்படி குற்றம்னு அந்த சட்டம் சொல்றதா இந்த ஆதாரம் மேற்கோள் காட்டுது.
இது மருத்துவ உலகம் பத்தியே ஒரு பெரிய கேள்வியை எழுப்புது.
ஆமா.
சரி, அடுத்ததா மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் மற்றும் கொழுப்பு, கொலஸ்ட்ரால்.
இதுக்கும் இதே மாதிரி வித்தியாசமான விளக்கம் இருக்கு.
ஆமா, மாரடைப்புக்கு ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்னு, உணவு சரியா ஜீரணமாகாம உருவாகிற கெட்ட கொழுப்பு, எல்டிஓ, அது ரத்த குழாயில படிகிறது.
சரி.
இன்னொன்னு,
உடம்புல தேங்குற கழிவுகளால ரத்தம் கெட்டியாகி சின்ன கட்டிகளாகி அது ரத்த குழாய அடைக்கிறது.
Blood clots. ஆமா, நாம கொழுப்புனாலே பயப்படுறோம். ஆனா அந்த பயத்துல உடம்புக்கு தேவையான கொழுப்புல கரையிற விட்டமின்கள் ஏ, டி, இ, கே கிடைக்காம போகுதுன்னு எச்சரிக்கிறாங்க.
ஆமா, இந்த வைட்டமின்கள் ரொம்ப முக்கியம். கண் பார்வை, எலும்பு, இம்யூனிட்டி, குழந்தை பாக்கியம், ரத்தம் உறைதல் இதுக்கெல்லாம் தேவை.
அப்போ இதுக்கு என்ன தீர்வு? மறுபடியும் எளிமையான விஷயங்கள் தான். பசிக்கும் போது மட்டும் சாப்பிடணும்.
அப்போதான் நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல் உருவாகுமா?
ஆமா, அப்படின்னு இந்த ஆதாரம் சொல்லுது. சீக்கிரமா தூங்கணும். இரவு பதினோரு மணி வாக்குல சுரக்கிற பித்த நீர் எல்டிஎல்லையும் இரத்தக்கட்டுகளையும் கரைக்க உதவுமா.
ஓ, இது ஒரு புது தகவல்.
அப்புறம் பிடிச்சதை சாப்பிடணும். உடம்புக்கு எது தேவையோ அதுதான் பிடிக்கும், பிடிக்காதது கழிவாகும்னு ஒரு கருத்து. டீ காஃபிய மறுபடியும் உணவு இல்ல, போத வஸ்துன்னு சொல்றாங்க.
இது திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தான் வலியுறுத்துது இல்லையா?
என்ன விஷயம்?
நம்ம உடலோட இயல்போட இசைந்து வாழ்றது. பசி, தாகம், தூக்கம், ஓய்வு, இந்த அடிப்படை தேவைகளை நம்ம சரியா பூர்த்தி செஞ்சாலே போதும்.
உடல் தன்னைத்தானே சமநிலையில வச்சுக்கும்.
ஆமா. தீவிர நோய்கள் கூட இந்த சமநிலை ரொம்ப நாளா தவறும்போது தான் வருதுன்னு சொல்றாங்க. அறிகுறிகளை சரி செய்யாம மூல காரணத்தை சரி செய்யணும்.
சரி, இப்போ ஸ்டீராய்டு மருந்துகளை பத்தி இந்த உரை என்ன சொல்லுதுன்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம். இது ரொம்ப முக்கியமான பகுதி.
ஆமா, கவனமா கையாள வேண்டிய டாபிக். முதல்ல ஸ்டீராய்டுனா என்ன? இந்த ஆதாரத்தின்படி இது நோயை குணப்படுத்தாது. அறிகுறிகளை தற்காலிகமா மறைக்கும், அடக்கி வைக்கும்.
உதாரணமா ஆஸ்துமாவுக்கு இன்ஹேலர் யூஸ் பண்ற மாதிரி.
அதேதான். மருத்துவத்துல பெரும்பாலும் கார்டிகோஸ்டீராய்டுங்கிற வகை தான் யூஸ் பண்றாங்க. இது நம்ம உடம்புலயே சுரக்கிற சில ஹார்மோன்கள் மாதிரி செயற்கையா செஞ்சது.
சரி, இதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. ஆஸ்துமா, சொரியாசிஸ், ரூமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் மாதிரி மூட்டு வலிகள், வலி, வீக்கம் குறைக்க, உறுப்பு மாற்று சிகிச்சைக்கு பிறகு சில தோல் பிரச்சனைகள், சில வகை கேன்சர் ட்ரீட்மெண்ட்ல மூளைக்கட்டி வீக்கத்தை குறைக்கன்னு பல இடங்கள்ல யூஸ் பண்றாங்க.
ஆனா உடனடி நிவாரணம் கொடுத்தாலும் நீண்ட காலத்துல ஆபத்து அதிகம்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, பெரிய லிஸ்டே இருக்கு. உடம்புல சோடியம் அதிகமாகி பொட்டாசியம் குறையறது, இது இதயத்தை பாதிக்கும்.
ம்.
உடல் எடை கூடும், நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைஞ்சிடும், சின்ன இன்ஃபெக்ஷன் கூட அடிக்கடி வரும்.
மூன் ஃபேஸ்னு சொல்ற முகம் ஊதி போறது.
ஆமா, கண்ல புற வரலாம், எலும்பு வீக்காகி உடையலாம், high blood pressure, heart failure கூட வரலாம்.
ஹார்மோன் பிரச்சனைகள், மன அழுத்தம், மலட்டுத்தன்மை, மூர்க்கத்தனம்னு கூட சொல்றாங்க.
ஆமா, ரொம்ப முக்கியமா குழந்தைங்களுக்கு ஸ்டீராய்டு கொடுக்கவே கூடாதுன்னு இந்த ஆதாரம் மிக கடுமையா சொல்லுது.
ஆஸ்துமா, அலர்ஜி, தோல் பிரச்சனைக்கு கூடவா?
ஆமா, கொடுக்கவே கூடாதுன்னு அழுத்தமா சொல்றாங்க. மருத்துவ நடைமுறைகளையும் விமர்சிக்கிறாங்க.
எப்படி?
உடனடி நிவாரணத்துக்காக இதோட பக்க விளைவுகளை பத்தி சரியா சொல்லாமையே டாக்டர்ஸ் பரிந்துரைக்கிறாங்க. கடைகள்ல சீட்டு இல்லாமலே கிடைக்குது.
ஆமா, அது உண்மைதான்.
ஒரு தடவை வாங்கின சீட்டை வச்சே திரும்ப திரும்ப வாங்கி யூஸ் பண்றாங்க. இது ஆபத்து.
ம்.
இன்னும் ஒருபடி மேல போய் சில நாட்டு மருந்து சித்த மருத்துவர்கள் கூட அவங்க மருந்து வீரியமா இருக்கணும்னு ரகசியமா அலோபதி ஸ்டீராய்டுகளை கலக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு அதிர்ச்சி தகவலை சொல்றாங்க.
இது ரொம்ப சீரியஸான விஷயம். அப்போ ஸ்டீராய்டுகளை இந்த ஆதாரம் ஒரு உதாரணமா காட்டுது.
எதுக்கு உதாரணம்?
அறிகுறிகளை மட்டும் வேகமா அடக்கி வைக்கிறதால என்னென்ன நீண்டகால பிரச்சனைகள் வரும்னு காட்டுறதுக்கு.
சரி.
உடலோட அடிப்படை பிரச்சனைய கவனிக்காம மேலோட்டமா தீர்வு தேடுறது ஆபத்துன்னு இது மூலமா அழுத்தமா சொல்றாங்க. அந்த மைய கருத்து இயற்கையான செயல்முறைகளை தடுக்காதேங்கிறத இந்த ஸ்டீராய்டு உதாரணம் நல்லா புரிய வைக்குது.
உடனடி நிவாரணங்கிறது நீண்டகால ஆரோக்கியத்துக்கு எதிராக கூட போகலாம்.
நிச்சயமா, அதுதான் இங்க இருக்கிற பெரிய எச்சரிக்கை.
ஆக இவ்வளவு நேரம் நாம இந்த உரையை அலசி ஆராய்ஞ்சதுல இருந்து என்ன எடுத்துக்கலாம்? சுருக்கமா சொல்லணும்னா,
ம் ஆரோக்கியம்ங்கிறது நம்ம உடலோட இயற்கையான இயக்கம் எப்படி இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நாம எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறோங்கிறதுல தான் இருக்கு.
பழைய உணவே மருந்து, வாழ்க்கை முறையே தீர்வுங்கிற மாதிரி.
அதேதான், அதுதான் இந்த உரையின் சாராம்சம்னு சொல்லலாம். நாம நோய்கள்னு பயப்படுற தும்மல், சளி, காய்ச்சல், சில கட்டிகள் கூட உடம்பு தன்னைத்தானே சரி செஞ்சுக்கிற கழிவுகளை வெளியேற்ற எடுக்கிற முயற்சிகள்.
ஆமா, அத மருந்து வச்சு அடக்கினா பிரச்சனை பெருசாகும், வேற நோய்களுக்கு வழிவகுக்கும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
அப்போ பசி, தாகம், ஓய்வு, சுத்தமான காற்று, நல்ல தூக்கம், இதுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும்.
உடம்பு அனுப்புற சிக்னல்களை கவனிக்க கத்துக்கணும்.
சரி, இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இந்த ஆதாரம் ரொம்ப நேரடியா ஒரு கேள்வியை நம்ம முன்னாடி வைக்குது. நாமே மருத்துவர், நமக்கே மருத்துவர்.
ஆமா, இது கொஞ்சம் புரட்சிகரமான கேள்விதான்.
நம்ம உடம்பே தன்னைத்தானே குணப்படுத்திக்கிற சக்தி கொண்டது, நோய்களே அதோட சுத்திகரிப்பு முயற்சிகள் தான் அப்படின்னா மருத்துவத்தோட பங்கு என்ன? இது நாம ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒண்ணு.
சரி,
இப்போ நீங்க சொல்லுங்க, இந்த உரையாடல்ல கேட்ட விஷயங்கள் அடுத்த முறை உங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகும்போது, இல்ல நீங்க ஒரு மருந்து எடுக்க போகும்போது உங்க பார்வையில ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்த ஆதாரத்தின்படி உங்க உடலோட தேவைகளை இன்னும் சிறப்பா கவனிக்க, அதோட மொழியை இன்னும் சரியா புரிஞ்சுக்க இன்னைக்கு நீங்க என்ன ஒரு சின்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொண்டு வர முடியும்?
ஒருவேளை இனிமே ஏசி போட்டாலும் ஜன்னலை லேசா திறந்து வைக்கிறதா இருக்கலாம்.
இல்ல பசிச்சா மட்டும்தான் சாப்பிடுறதுன்னு ஒரு முடிவா இருக்கலாம்.
இல்ல தலைவலி வந்தா உடனே மாத்திரையை தேடாம முதல்ல கொஞ்சம் ஓய்வெடுத்து பார்க்கறதா இருக்கலாம்.
ஆமா, சின்ன மாற்றங்கள் கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். யோசிச்சு பாருங்க.